அனைவருக்கும் வணக்கம். PGTRBயிலேருந்து நுழைவுத் தேர்வுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து இலக்கணம் கொஷின் பார்க்கலாம். அடைமொழியால் குறிக்கப்பெறும் சான்றோர்கள். அகத்தியர், குருமுனி என்று அழைக்கப்படுவர் யாருன்னா அகத்தியர். அடுத்தது உரையாசிரியர், உரையாசிரியர் சக்கரவர்த்தி, உரையாசிரியர்களின் தலைமை ஆசிரியர் யாருன்னா இளம்பூரணர். உச்சிமேற் புலவர், உரைகளில் உரை கண்டவர். உச்சிமேற் புலவர் நச்சினார்க்கினியர்னு சொல்லுவாங்க. அடுத்தது நாலாவது பாருங்கள். புலன் அழுக்கற்ற அந்தணாளன், நல்லிசை கபிலன், பொய்யா நாவின் கபிலன் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுபவர் வந்து கபிலர். அடுத்தது திருவள்ளுவர் வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா முதற்பாவலர், பெருநாவலர், தெய்வப்புலவர், சின்னா போதர், நாயனார், மாதனுபங்கி, தேவர், நான்முகனார், பொய்யில் புலவர் என்றெல்லாம் அழைக்கப்படுவர் திருவள்ளுவர். திருஞான சம்பந்தர் வந்து தோடுடைய செவியன், காழிவள்ளல், தோணிபுரத்தென்றல், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை என்று திருஞான சம்பந்தர் வந்து சொல்லுவாங்க. அடுத்தது திருநாவுக்கரசர் வந்து அப்பர், தாண்டகவேந்தர், வாகீசர், மருள் நீக்கியார், தேசம் உய்ய வந்தவர் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுவர் திருஞான சம்பந்தர். அடுத்தது பாருங்கள், வன்தொண்டர், தம்பிரான் தோழர், நாவலூரார் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுவர் சுந்தரர். அடுத்தது அழுது அடியடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுவர் வந்து மாணிக்கவாசகர். 10வது கேள்வி பாருங்கள். அருள்மொழித்தேவர், உத்தம சோழ பல்லவராயன், தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர் பரவுவார் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுவர் சேக்கிழார். அடுத்தது பட்டர் பிரான், வேயர்கோன், விஷ்ணு சித்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுவர் பெரியாழ்வார். சூடி கொடுத்த நாச்சியார், வைணவம் தந்த செல்வி கோதை என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுபவர் ஆண்டாள். சடகோபன், காரிமாறன், தமிழ்மாறன், பராங்குசன் என்று சிறப்பிக்கப்படுபவர் ஆழ்வார் வந்து நம்மாழ்வார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.